மழலை வரம் தரும் மாருதி. மூர்த்தி சிறிதேயினும் கீர்த்தி பெரிது எனும் படி சிறிய மூர்த்தமாக குண்டு பெரும்பேடு எனும் தலம் அருள்பாலிக்கிறார் ஆஞ்சநேயர். புராணத்தோடு தொடர்புடைய பழமை தலம் இது. பாற்கடல் பரந்தாமனின் அழகு பார்த்து சப்தம் குறைந்து அலைந்து கொண்டிருந்தது. மெல்லிய அலைகள் அவ்வப்போது ஆதிசேஷனை தாலாட்டின. அலைமகள் பரந்தாமனின் பிரகாசம் திருமுகன் பார்த்து கொண்டிருந்தாள். நாரத முனிவர் அவரை காண வந்தார். தனிமையில் வீற்றிருக்கும் தாங்கள் இருவருக்கும் இடையூறாக வந்ததற்கு மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி பின் வாங்கினார். திருமகளோ வைகுந்தம் வந்தே வெகு நாளாகிறதே, பரவாயில்லை வாருங்கள் என்றாள். நாராயணனே அனைத்தும் என அவர் புகழ் பரப்பவே பிரபஞ்சம் மூலைக்கெல்லாம் செல்கிறேன். வைகுந்தம் வரவே நேரம் இருப்பதில்லை, என்ன செய்வது? சத்தியத்தை நேரடியாக சொல்வதில் எனக்கு எந்த நாடகமும் தேவைப்படாது. அதுவும் வைகுந்த வாசலில் சத்தியம் தவிர வேறெதும் எடுபடவும் செய்யாது என்று விவேகமாக பேசினார். நாரதனின் பதிலை கேட்ட நாயகி கைத்தாள். லோகநாயக உம்பெருமை தன் மூலம்தான் வெளிப்படுகிறது என்கிறாள் நாரதன் என்றாள். திருமகள் கூறியதை செவி மடுத்த திருமால், மற்றவர்களை கலக்கத்திற்குள்ளாக்கும் நீயே இன்று திருமகளிடம் மாட்டிக்கொண்டாயா என நாரதரை பார்த்து கேட்டார். இல்லை பெருமானே, இதுவரை மச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம அவதாரங்கள் எடுத்திருக்கிறீர்கள். தாங்கள் அடுத்து எடுக்க போகும் அவதாரத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆவலில் வந்தேன். பேச தெரியாமல் அன்னையிடம் சிக்கிக் கொண்டேன், மன்னிக்க வேண்டும் என்றார் நாரதர். என் பக்தனாக பக்திக்கு இலக்கணமாக திகழப்போகும் அனுமனுடன் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு வில் ஓர் இல் ஒரு சொல் என்று வாழப்போகும் ராமனாக அதில் அதி அற்புதமான அவதாரம் எடுக்க உள்ளேன். ராம அவதாரத்தில் தந்தையாக விளங்க போகும் தசரதன் குழந்தை வரம் வேண்டி தீர்த்த யாத்திரை சென்று தடாக தீர்த்தத்தில் ஓய்வெடுக்கும் போது நாமே அசரீரியாக சில விஷயங்களை அவருக்கு வெளிப்படுத்துவோம். அதன் பின் அவதாரம் நிகழும் என்றார். ஆனால் அனுமன் என் வைகுந்த பிரயாணத்தை தாண்டி என் பக்தனாக பூவுலகில் சகல இடங்களிலும் விளங்கி இருக்கிறான், விளங்க இருக்கிறான். வியாசராயன் எனும் பக்தன் அனுமனுக்காக அந்த தீர்த்த தடாகத்தருகே ஒரு கோவில் எழுப்புவான் என்றார். அதோடு அந்த நாரதர் மூலமாகவே நாம் நிலை பெறப்போகும் கோயில்கள் பற்றியும் அனுமனுக்காகவென்றே பிரத்யேகமாக உருவாக்கப் போகும் தலங்களை பற்றியும் எடுத்துரைத்தார். புராண காலம் கடந்து வரலாற்று மன்னர்களின் ஆட்சி உருவான சமயம் அது. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் போது பிரகலாதனின் அம்சமாக வியாச ராயர் தோன்றினார். இந்து தர்மத்தை திக்விஜயம் செய்து பரப்பினார் அவர். மக்களின் மனதில் ஸ்ரீராமனையும் ஆஞ்சநேயரையும் பதித்தார். தான் நித்தித்தும் சென்று வர ராம சந்தித்யம் பொங்கும் அனுமனின் ஆலயத்தை எழுப்பினார். ஒரு முறை காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வணங்கி பிறகு ஸ்ரீபெரும்புதூர் பெருமாளை தரிசிக்க வந்தார். மாலை நேர பூஜைக்காக ஏதேனும் நீர்நிலை இருக்குமா என்று தேடினார். தாமரை தடாகத்திலும் சோலைகளிலும் நிறைந்த இடம் ஒன்று அவர் அடைந்த பெரும் மகிழ்ச்சி கொண்டார். தாமரை தடாக நீரை கொணர்ந்து பூஜையை தொடங்கினார். அஞ்சன மைந்தனை மனதில் நிறுத்தினார். வாயு மைந்தனை இடையராக தியான கருவாக அவர் உள்ளத்தில் அமர்த்தாள். அதே சமயம் பால ஆஞ்சநேயர் அவர் முன் தோன்றினார். தளிர்கரங்களால் விஜயராஜரின் தலை வருடினாள். விஜயராஜன் சிலிர்த்தார். கண் திறந்து நேரே பார்க்க அதி உற்சாகத்தோடு வானரங்கள் மரக்கிளைகளில் விளையாடுவதும் ஆஞ்சநேயரின் தோற்றம் தடாகத்தில் மையத்தில் மறைவதும் பார்த்து அதிசயித்தார். விஜயராஜர் எனும் அந்த மகான் தான் கண்டு உள்ளம் நெகிழ்ந்து அனுபவித்த பால ஆஞ்சநேயரை சிலை ரூபமாக வடித்து சில காலம் அங்கேயே தங்கி அகமகிழ்ந்து பூஜைகள் புரிந்து பாத யாத்திரை தொடர்ந்தார். அன்று நாரதரிடம் நாராயணன் சொன்ன வண்ணம் சொல்லின் சொல்லனுக்கு ஆலயம் எழுப்பினார். சொல்லின் செல்வனுக்கு ஆலயம் எழுந்தது. ராமன் பிறப்பதற்கு அசரீரி வாக்கு கேட்ட அந்த தாமரை தடாகத்தில் நீராடி பாலவீர அனுமனுக்கு அபிஷேகம் செய்வித்து தேன் செவ்வாழை வேர்க்கடலை நிவேதித்தால் சந்தான வரனை அளிக்கிறார் இந்த அனுமான். நல்லெண்ணெய் திருமஞ்சனம் செய்து திருமுடியில் செந்தூரம் சாற்றினால் மூளை சம்பந்தமான நோய்களிலிருந்து காப்பார் இவர் என்பது பக்தர்கள் அனுபவிப்ப பக்தர்களுடைய அனுபவ நம்பிக்கை. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பர். இங்கு தெய்வமே குழந்தையாக அருள்கிறது. இந்த மழலையின் ஆசி பக்தர்களுக்கு மகோனதம் தருகிறது. ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து தாம்பரம் செல்லும் சாலையில் குளத்தூரிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த குண்டு பெரும்பேடு கிராமம்.